சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அந்த முக்கிய அறிவிப்பு அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஆதார் கார்டு அப்படின்றது நம்ம நாட்டில் ரொம்பவே முக்கியமான ஆவணமாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. எதுக்கெடுத்தாலும் சரி ஆதார் கார்டு அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்றாக விளங்கிட்டு வந்துட்டுருக்கு. அதாவது அரசாங்கத்தோட மானியங்கள் பெறுறது, சலுகைகள் வாங்குறது, இப்படி எதற்கெடுத்தாலும் இந்த ஆதார் கார்டு அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. இந்த நிலையில் ஆதார் கார்டு, ஒரு ஆதார் கார்டு வச்சு அதில் எத்தனை நம்பர் வரையும் இணைக்க முடியும் அண்ட் ஒரு நம்பரை வச்சு எத்தனை ஆதார் கார்டு வந்து நாம் பெற முடியும் அப்படின்றது ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் என்ன அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களுக்கும் பயனடைவாங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், ஃப்யூச்சரில் யூஸ் ஆகலாம். இதில் ஃபர்ஸ்ட்டாக வந்து ஒரு மொபைல் நம்பரை வச்சு எத்தனை ஆதார் கார்டு வந்து வாங்க முடியும், எத்தனை ஆதார் கார்டுடன் இணைக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதாவது குடும்பத்தில் இருக்கவங்கன்னு சொல்லி அனைவருமே ஒரே ஒரு மொபைல் நம்பரை வச்சு ஆதார் அட்டை வந்து எத்தனை நாளும் வாங்கிக்க முடியும். இதற்கு எந்த வரம்பும் இல்லை அப்படின்னு சொல்லி UIDAI வந்து சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு சிக்கல் இப்படி வாங்குறதுனால அப்படின்னு பார்த்தோன்னா, சில சேவைகளை நீங்கள் பெறணும் அப்படின்னும் போது ஆதார் கார்டு OTP அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்றா இருக்குது. ஸோ அந்த சமயம் அந்த ஆதார் OTP expiry ஆகிடும், ஒரே நிமிஷம் அப்படின்றது தான் அதுக்கு டைமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அப்போது உங்கள் கையிலே ஃபோன் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல. அப்படி இல்லை குடும்பத்தில் இருக்க யாரோ ஒருத்தர் வந்து அந்த மொபைல் நம்பரை வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது கால் பண்ணி கேட்டு வாங்கி போடுறதுக்குள்ளே அந்த OTP எக்ஸ்பைர்டே ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான சிக்கல்களை வந்து சந்திக்க நேரிடும். இப்போது ஒரு ஆதார் கார்டுக்குள்ளே எத்தனை மொபைல் நம்பரை இணைக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சில பேருக்கெலாம் எந்த மாதிரியான டவுட் வருதுன்னா, 2 மொபைல் நம்பர் வச்சுருக்கேன், நான் 2 மொபைல் நம்பரையுமே ஆதார் கார்டோட இணைக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அப்படி பண்ண முடியாது. ஒரு ஆதார் அட்டைக்கு நீங்கள் எத்தனை சிம் வச்சுருந்தாலும் எத்தனை நம்பர் வச்சுருந்தாலுமே ஒரு ஆதார் அட்டைக்கு ஒரு சிம் மொபைல் நம்பர் மட்டும்தான் வந்து சேர்க்க முடியும். அண்ட் எல்லாரையுமே 10 வருஷத்துக்கு ஒரு டைம் ஆதார் கார்டை அப்டேட் பண்ணணும் அப்படின்றது சொல்கிறாங்க. எதனாலனா ஒரு சில பேர் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, ஹஸ்பண்ட் நேம் வந்து பின்னாடி போடுவாங்க, சில பேர் வீடு மாறி இருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இதனால் ஆதார் கார்டு அப்படின்றது வந்து அப்டேட் பண்ணி வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் நீங்கள் eKYC வந்து முடிக்காத பட்சத்தில் பேங்க்கில் உங்களோட அக்கௌண்ட் பிளாக் செய்யப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ எல்லோரும் eKYC வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க.
மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.